இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன தகவலை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னா, மறைக்கப்பட்ட இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது இந்த புத்தகத்தை பற்றி தான். இதுவரையும் போட்ட ஒரு 2-3 வீடியோவில் வந்து இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து ஒன்று ஒன்றா நம்ம வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ என்னென்னா வந்து யானை போர், அந்த யானைகளை பற்றி உள்ள இன்ஃபர்மேஷனை தான் வந்து இது. ஸோ மறைக்கப்பட்ட இந்தியா அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து இந்தியாவை பற்றி இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிஞ்சிருக்கிறதுக்கான எல்லா ஒரு விஷயமுமே வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருக்குது. ஜனகணமன பாடல் வந்து அது எப்படி வந்து தேசிய கீதமாக வந்து ஒத்துக்கிட்டாங்க, அது வந்து 3 பாடல் அதில் இருந்துச்சு. அதில் வந்து அந்த வந்தே மாதரம், ஜனகணமன அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு 3 பாடல், இன்னொரு ஒரு பாடல் இருந்துச்சு. ஸோ இந்த 3ல் தேசிய கீதத்துக்காக ஜனகணமன எப்படி ஒத்துக்கிட்டாங்க, அதுக்கு பின்னாடி உள்ள ஒரு பேச்சுக்கள், அரசியல் அதெல்லாம் என்ன அப்படின்றதும், அந்த யுவான் சுவாங் அவர் ஏன் இந்தியாவுக்கு வந்தார், 2 வருஷம் கஷ்டப்பட்டு எதுக்கு இந்தியாவுக்கு வந்தார், அந்த புத்த மதத்து மேலே அவருக்கு ஏன் அவ்வளோ ஈடுபாடு, இங்கேருந்து என்னெல்லாம் எடுத்துகிட்டு போனார், அந்த புத்த மதத்தை பற்றி அதோட கையேடுகள் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் வந்து இதில் இருக்குது. அப்புறம் தேசிய கொடி உருவான கதை இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 3 வீடியோ வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டோம். நாலாவதாக என்னென்னா வந்து யானை போர் அப்படின்றது யானைகளை பற்றி உள்ள ஒரு வரலாறு தான் வந்து இந்த இது. 1551ஆம் ஆண்டுலாம் வந்து யானைகள் வந்து எப்படி வந்து மன்னர்கள் வந்து அதை ட்ரீட் பண்ணாங்க அப்படின்றது. ஸோ இதில் வந்து என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்னா, இப்போ சில மன்னர்களுக்கு வந்து பரிசாக வந்து அந்த பொற்காசுகள் கொடுப்பாங்க, இல்லை எப்படி சொல்கிறது, இப்போ நிறைய குதிரைகள் கொடுத்து விடுவாங்க, இல்லைனா வந்து அந்த அரிய வகை சிலைகள் ஏதாச்சும் இருந்தால் வந்து கொடுத்து விடுவாங்க. பட் இதில் வந்து யானைகள் அதெல்லாம் வந்து கொடுத்து விட்ருக்காங்க சில பேர்த்துக்கு. இன்னொன்று வந்து சில பேர் வந்து யானைகளை வந்து மெயின்டைன் பண்ண முடியாமல் திருப்பி அந்த யானைகளை வந்து திருப்பி அனுப்பின கதெல்லாம் இருக்குது. இன்னொன்று அப்படி அந்த எப்படி வந்து அந்த யானைகளை கரெக்டாக பார்த்துக்கிறதுன்னு தெரியாமல் அதில் 30-40 யானைகள் வந்து செத்துப்போன கதையெல்லாம் வந்து, செத்துப்போன கதைன்னு சொல்கிறது வந்து செத்துப்போன வரலாறுலாம் வந்து இதில் இருக்குது. இன்னொன்று ஒரு கூட்டம் வந்து யானையே பார்த்துட்டு வந்து போர் எடுக்க போவேணாம், அதை பார்த்தாவே பயங்கரமான உருவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போர் எடுக்க போன ஒரு வரலாறுமே வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று என்ன வந்து முதல்ல யானையை பார்த்து அந்த கடலில் வந்து யானையெல்லாம் வந்து அந்த கப்பலில் அமுச்சு விடும் போது, அந்த பெரிய பெரிய கப்பலில் அமுச்சு விடும் போது அதை பார்த்த கடல் கொள்ளையர் என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து ஒரு சைத்தானோட உருவம் போல் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து பயந்து அந்த கப்பலை வந்து கொள்ளையடிக்காமல் போன வரலாறுமே வந்து இங்கே இது பண்ணியிருக்காங்க. இன்னொன்று ஒரு அரசருக்காக வந்து ஒரு யானையை கொடுத்து விடும் போது அந்த கப்பலில் போயிட்டு இருக்கும்போது அந்த பெரிய அலைனால கப்பல் முங்கிடுச்சு. லாஸ்ட் வரையும் வந்து அவர் யானையை வந்து பார்க்கவே இல்லை. அதனால் அங்கே புகழ்பெற்ற ஓவியரை வச்சு அது உருவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கள ஏதோ ஒரு கேட்டு, அந்த கப்பல் நிறைய பேர் போய் சில பேர் வந்து தப்பிச்சிருக்காங்க, அவங்கள வந்து கேட்டு அந்த யானை எப்படி இருக்குன்றதை வரைஞ்சி காமிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இதெல்லாம் வந்து 1551ஆம் ஆண்டு வந்து நடந்திருக்கு அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க அந்த யானை பற்றிய வரலாறை வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து இந்தியாவிலேருந்து போனது, இந்தியாவுக்கு வந்தது. சில பேர் வந்து இந்தியாவுக்கு வந்து ஒட்டகச்சிவிங்கி அதெல்லாம் வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து கொடுத்து விட்டுருக்காங்க. ஸோ நம்மலாம் அப்போ தான் வந்து ஒட்டகச்சிவிங்கி வந்து நம்ம ஊருக்கு வருது அப்படின்றதையுமே வந்து இங்கே தகவலாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மன்னர்களுக்கு பரிசாக அளிக்கப்பட்ட அரிய வைரங்கள், முத்து மாலைகள், தங்க நகைகள், பட்டு வஸ்திரங்கள் பற்றிய செய்திகளை வரலாற்று குறிப்புகளை காண முடிகிறது. வரலாற்று குறிப்புகளில் காண முடிகிறது. ஆனால் பல்வேறு அரசர்களுக்கு பரிசாக அளிக்கப்பட்ட மிருகங்கள் அதன் பின்புலம் உள்ள சுவாரஸ்யமான வரலாறு இன்னமும் முழுமையாக அறியப்படவில்லை.
இந்தியாவிலிருந்து வெளிநாட்டு அரசர்களுக்கு யானை, காண்டாமிருகம், மான் ஆகியவை பரிசாக அளிக்கப்பட்டதை வரலாற்றில் காண முடிகிறது. அதுபோலவே ஆப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு ஒட்டகச்சிவிங்கிகள், கிளிகள், பூனைகளும் கூட பரிசாக தரப்பட்டிருக்கின்றன. 1515ஆம் ஆண்டு இந்தியாவிலிருந்து பரிசாக அனுப்பி வைக்கப்பட்ட காண்டாமிருகத்தை போர்ச்சுகலில் உள்ள லிஸ்பன் நகரில் வசிக்கும் மக்கள் வியப்புடன் பார்த்திருக்கின்றனர். அதற்கு முன்பு வரை அப்படிப்பட்ட விசித்திர மிருகம் எதையும் அவர்கள் பார்த்ததே இல்லை. அந்த காண்டாமிருகத்தை போப்புக்கு பரிசாக அனுப்பி வைக்க முடிவு செய்து மீண்டும் கப்பலில் அனுப்பி வைத்தார் பேனுவல் அரசன். அந்த கப்பல் கடற்புயலில் சிக்கி மூழ்கியது. தனக்கு பரிசாக கொண்டு வரப்பட்ட அந்த அதிசய மிருகம் எப்படி இருந்தது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பிய போப் புகழ்பெற்ற ஓவியர் டூரரை அழைத்து அந்த மிருகத்தை பற்றிய விவரங்களை சொன்னதும் நேரில் காணாமலேயே அவர் காண்டாமிருகத்தை அசலாக வரைந்து முடித்த அதிசயமும் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடற்புயலில் சிக்கி பரிசாக கொடுத்த அந்த காண்டாமிருகம் வந்து போயிட்டனால அதை வந்து ஒரு பெரிய ஓவியரை வச்சு வரைஞ்சி இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த போப் வந்து பார்த்துருக்க வரலாறுமே வந்து இங்கே சொல்கிறாங்க. காண்டாமிருகங்கள் நான் ஃபஸ்ட் வீடியோவில் வந்து யானைன்னு சொல்லிட்டு இது வந்து காண்டாமிருகத்தை பற்றி ஒரு வரலாறு. சாரி, காண்டாமிருகங்கள் இந்தியாவிலிருந்து பரிசாக அனுப்பி வைக்கப்பட்டது போல் ஸ்பெயின், போர்ச்சுகல், கிரேக்கம், சீன அரசர்களுக்கு பரிசாக யானைகளும் அனுப்பி வைக்கப்பட்டன. மன்னர் ஒரு யானையை பரிசாக அனுப்பும்போது அதனை பராமரிப்பதற்காக 12 பேரையும் கூடவே அனுப்பி வைப்பது வழக்கம். 2 பேர் அதற்கு உணவு தருபவர்கள், இருவர் மாவுத்தர்கள், 2 பேர் யானை வீதியில் உலா வரும்போது முன்னே குதிரையில் சென்று அறிவிப்பவர்கள், 2 பேர் யானையை அலங்காரம் செய்பவர்கள், ஒருவர் யானை மீது உட்காரும் பூச்சிகளை விரட்டுபவர், ஒருவர் யானை லத்தியை சுத்தப்படுத்துபவர், ஒருவர் யானைக்கு மருத்துவம் பார்ப்பவர், இன்னொருவர் யானை கொட்டிலின் காவலாளி. இந்த 12 பேர் சேர்ந்து தான் யானையை பராமரிக்க வேண்டும் சொல்லிட்டு ஒரு யானையை அமுச்சு விட்றப்போ ஒரு 12 பேரை வந்து எப்போவுமே அந்த மன்னர்கள் வந்து கூட தான் அனுப்புவாங்களாம். அவங்க தான் வந்து அந்த யானையை அனுப்புகிற நாட்டில் வந்து அந்த 12 பேருமே வந்து இந்த ஒரு ஒரு வேலையுமே பார்க்கணுமா. இன்னொன்று இந்த வேலையை வந்து அவங்க மாற்றி மாற்றி அந்த ஷிஃப்ட்டு கணக்காக வந்து பார்த்துட்டே இருப்பாங்களாம். ஸோ நீ 2 மணி நேரம் போயிரு, நான் 2 மணி நேரம் பார்க்கணும்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வந்து அது காவல் பார்க்குறவங்களே பார்ப்பாங்களாம். சும்மா மட்டும் ஒரு யானையை அனுப்பாமல் 12 பேரோட சேர்த்து தான் வந்து அமைச்சிருக்காங்க. கேரளாவில் இருந்து கப்பலில் கொண்டு வரப்பட்ட யானைகள் லிஸ்பனில் இருந்த மிருகக்காட்சி சாலையில் மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டன. 1551ஆம் ஆண்டு ஒரு யானையை மலபார் பகுதியில் பிடித்து அதை கப்பலில் ஏற்றி ஸ்பெயின் மன்னருக்கு பரிசாக அனுப்பி வைத்தனர். அதன் பெயர் சுலைமான். அந்த யானையுடன் இன்னொரு கப்பலில் சிங்கமுக குரங்குகள், மயில்கள், புழுகு பூனை ஆகியவையும் யானையை பராமரிக்கும் ஊழியர்களும் அனுப்பி வைக்கப்பட்டனர். யானை கொண்டு வரப்பட்ட கப்பலை பிரெஞ்சு கடற்படை கொள்ளையினர் தாக்கினர். அவர்கள் அதுக்கு முன் யானையை பார்த்ததே இல்லை. ஆகவே அதை நரகத்திலிருந்து தப்பி வந்த கொடிய விலங்கு என்று நினைத்து பயந்து தலை தெறிக்க ஓடினர்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ ஆரம்பிக்கிறத சொன்ன மாதிரி அந்த கடல் கொள்ளையர்கள் வந்து யானையை பார்த்ததே இல்லையா. அதை பார்த்தோன்னே இது நரகத்திலிருந்து வந்த ஒரு சைத்தான்மா இருக்குது, அந்த மாதிரி ஒரு மிருகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பயந்து ஓடின வரலாறுமே இங்கே இருந்திருக்கான். யானையை பார்த்து முத முதல்ல யானையை பார்த்தவங்க.
இது வந்து வரலாறு வந்து நம்ம மொத மொத வந்து அந்த படத்தை பார்த்தவங்க வரலாறு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மொத மொத வந்து படம் வந்து திரையிடும் போது ட்ரெயின் வந்தனால படம் பார்த்தவங்க எல்லாம் எந்திரிச்சு ஓடிட்டாங்க, ஏன்னா வந்து ட்ரெயின் நம்மளை தான் இடிக்க வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற ஒரு வரலாறுமே நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரி தான் இந்த வரலாறுமே இருக்குது. அப்படி கொண்டு செல்லப்பட்ட யானை ஸ்பெயின் தேசம் எங்கும் கால்நடையாக நடத்தி செல்லப்பட்டு மன்னர் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஒரு நாளைக்கு 30 கிலோமீட்டர் தூரம் அந்த யானை ஓராண்டு காலம் நடந்து வியன்னா நகரை அடைந்து தாங்க முடியாத குளிர், யானைக்கு என்ன உணவு கொடுப்பது என்று தெரியாத குழப்பம், யானை கத்தும் போதெல்லாம் அதற்கு கொடுக்கப்பட்ட அணி என அத்தனையும் ஒன்று சேர்ந்து அந்த யானையை கொன்றுவிட்டன. 1553ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி அந்த யானை இறந்தது. அந்த யானையின் நினைவாக நோபல் பரிசு பெற்ற போர்த்துகீசிய நாவலாசிரியர் ஜோஸ் சரமோகா யானையின் பயணம் என்ற நாவல் எழுதியிருக்கிறார். இந்த இந்திய யானையுடன் சென்ற இரண்டு மாவுத்தர்களில் ஒருவர் கேரளாவைச் சேர்ந்தவர், மற்றவர் வங்காளத்தைச் சேர்ந்தவர். அவர்களின் உருவச்சித்திரம் ஸ்பெயினில் இன்றும் ஓவியமாக காணப்படுகின்றன. ஸோ இந்த வந்து ஒரு வருஷமாக வந்து ஒரு யானை போய்கிட்டே இருந்திருக்கு. அது வந்து அந்த ட்ராவல் தாங்க முடியாமல் அதுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும்னு தெரியாமல் அதை கொடுமைப்படுத்தி அதை கொடுமை ரொம்ப படுத்தி அதை யானை இறந்த வரலாறுமே இருக்குது. அதை வந்து யானையின் பயணம் சொல்லிட்டு ஒரு நாவல் எழுதி நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. இந்த நாவல் வந்து தமிழில் கூட டிரான்ஸ்லேட் ஆயிருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த இது இருந்தால் நான் இமேஜ் எடுத்து இங்கே இடத்துல போடுறேன். ஒரு யானையோட வரலாறு, அது எப்படி இங்கேருந்து போய் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அது எப்படி இறந்து போச்சு அப்படின்றத. 1398ஆம் ஆண்டு சாமர்கண்டில் இருந்து மங்கோலிய வம்சத்தை சேர்ந்த தைமூர் ஒரு பெரும் படையுடன் கிளம்பினார். செப்டம்பர் 22ஆம் தேதி தைமூரின் படை சிந்து நதிக்கரையை அடைந்தது. 1,00,000 பேர் கொண்ட படையுடன் டெல்லி நகர எல்லையில் முகாமிட்டார் தைமூர். ஆனாலும் தைமூர் பயந்தது இந்தியாவில் இருந்த யானை படையை பார்த்துதான். டெல்லி சுல்தான் முகமது ஷாவின் யானை படையை எதிர்கொள்ள தைமூர் பயந்து கொண்டிருந்தான். கரிய உருவங்கள் கம்பீரமாக திரண்டு நிற்பதை போர் முனையில் கண்டபோது அவன் மனம் இது போன்ற வலிமையான மிருகம் தன்னிடம் இல்லையே என்று ஆதங்கப்பட்டது. அவன் மனம் இது போன்ற வலிமையான மிருகம் தன்னிடம் இல்லையே என்று அவனது மனம் ஆதங்கப்பட்டது. தைமூரின் வீரர்கள் ஷாவின் படை வீரர்களை வெறிகொண்டு தாக்கினர். யானை படையை சமாளிக்க வைக்கோல் மூட்டை ஏற்றிய எருமைகளை களத்தில் ஓடவிட்டு வைக்கோலுக்கு தீ வைத்தார் தைமூர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தைமூர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே உள்ள அந்த முகமது ஷாவோட அந்த யானை படையை பார்த்து ரொம்ப ரொம்ப பயந்துருக்காரு. இது மாதிரி நம்மள்ட்ட இல்லையே நினச்சிருக்காரு. அதை வந்து ஒரு கவர் பண்ணுறதுக்காக எருமை மாட்டில் வந்து வைக்கோலை நிரப்பி அதை அமைச்சிருக்காரு. அந்த வைக்கோல்னோடனே வந்து இந்த யானை வந்து சாப்பிடல. அப்போதைக்கு வந்து நெருப்பு கொளுத்தி விட்டு அந்த யானை அந்த போரை வந்து ஜெயிச்சு அங்கேருந்து ஒரு 120 யானைகளை வந்து கொண்டு வந்ததாக வரலாறுமே இங்கே இருக்குது. ஆனால் இதில் வந்து 16 யானைகள் வந்து மெலிஞ்சு செத்துடுச்சு, அதனால் அதை பார்த்துக்க முடியலன்னு சொல்லி திருப்பி அனுப்புகிற வரலாறுமே இங்கே சொல்லியிருக்காங்க. இதனால் வெற்றி அவர் வசமானது. தனது தேசத்துக்கான வெற்றி பரிசாக 120 யானைகளை டெல்லியிலிருந்து கொண்டு வந்தார் தைமூர்.
ஆனால் இதனால் வெற்றி அவர் வசமானது. தனது தேசத்துக்கான வெற்றி பரிசாக 120 யானைகளை டெல்லியிலிருந்து கொண்டு சென்றார் தைமூர் அப்படின்னு சொல்லிட்டு 120 யானைகளை கொண்டு வந்திருக்காரு. அதில் வந்து 16 யானைகள் வந்து உடல் மெலிஞ்சு செத்து போச்சு, அவரால் பார்த்துக்க முடியாமல், அவருக்கு அது பிடிக்காம அப்படின்னு சொல்லி. இதனால் 16 யானைகள் மெலிந்து நோயுற்று இறந்து போயின. அவனுக்கு யானைகளை பிடிக்காமல் போய்விட்டது. அவற்றை பட்டினி போட்டு வைத்ததோடு கடுமையான விவசாய பணிகளையும் செய்வதற்கு அனுப்பி வைத்தான் தைமூர். இதனால் 16 யானைகள் மெலிந்து நோயுற்று இறந்து போயின. மெலிந்து போன யானைகளை பார்க்க பிடிக்காமல் அவற்றை தன் கண்ணில் படாதவாறு பார்த்து கொள்ள உத்தரவு பிறப்பித்தான் தைமூர். இப்படி பரிசாக சென்ற யானைகள் பரிதாபமாக இருந்த சம்பவமே எல்லா காலத்திலும் நடந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானைகள் இமேஜ்லாம் வந்து போட்டிருக்காங்க. இப்போ நம்ம கோயிலில் வந்து நிறைய யானைகளோட இது பார்த்துருப்போம். ஸோ அந்த இதெல்லாம் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஐரோப்பாவுக்கு ஒட்டகச்சிவிங்கியை அறிமுகம் செய்தவர் ஜூலியட் சீசர். கிமு 46ஆம் ஆண்டு அலெக்சாண்டிரியாவிற்கு அவரே ஒரு ஒட்டகச்சிவிங்கியை வெற்றி பரிசாக கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானைகள் வரலாறு வந்து முழுக்க முழுக்க இதில் வந்து சொல்லியிருக்காங்க. காலத்தை அறிவது என்பது கலை, விஞ்ஞானம் இரண்டிலும் முக்கிய செயல்பாடாக இருந்திருக்கிறது. காலம் குறித்த இந்தியர்களின் பார்வை நுட்பமானது. காலத்தை துல்லியமாக வரையறுத்து அறிவியல் பூர்வமாக அணுகுவது ஒரு புறம் என்றால், அது குறித்த தொன்மங்களும் பழங்கதைகளும் சிற்பங்களும் கோயில்களுமாக கற்பனை வளம் மறுபக்கம் இருக்கிறது. நம் காலம் இரண்டுக்குமான ஊசலாட்டத்தில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வரலாறுமே வந்து இங்கே வந்து இருந்திருக்கு. அதையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதையுமே இந்த புத்தகத்துலன்னு சொல்கிறாங்க. இதை வந்து ரொம்ப இந்த யானைகள் பற்றி வரலாறை வந்து இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இந்த ரெண்டு புத்தகத்தை வந்து சஜஷன் பண்ணியிருக்காங்க. நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை படிங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம அடுத்தடுத்த இமேஜ், அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து கிருஷ்ணரின் சாபம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் போய்கிட்டு இருக்குது. ஸோ அதை நம்ம அடுத்த வீடியோவில் சொல்லலாம். நன்றி.